போகி பண்டிகை பற்றி சில குறிப்புகள். ருத்ர கீதை ஞான யஜ்ஞானம் என அழைக்கப்படும் அக்னி குண்டத்தில் எரிந்து பொசுக்கி வீட்டை மட்டுமல்ல மனதிலிருக்கும் தீய எண்ணங்களையும் தவறான எண்ணங்களையும் நீக்க வேண்டும் என்பதே இதில் உள்ள தத்துவமாகும். போகி அன்று வீட்டின் கூரையில் சொருகப்படும் பூலாப்பூ, வேப்பிலை, ஆவாரம் பூ. இதையொட்டி பொங்கலுக்கு முன் வீட்டிற்கு புது வர்ணம் பூசி வீட்டை அழகுபடுத்துகிறார்கள். போகி அன்று வைகரையில் நிலை பொங்கல் நிகழ்வுறும். வீட்டின் முன்வாயில் நிலைக்கு மஞ்சள் பூசி திலகமிட்டு தோகை விரிந்த கரும்பொன்றை சாத்தி நிற்கச் செய்து வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, குங்குமம் வைத்து தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி இல்லுரை தெய்வத்தை வணங்குவார்கள். போகி பண்டிகையின் போது போலி, வடை, பாயசம், மொச்சை, சிறு தானியங்கள், பருப்பு வகைகள் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து மகிழ்வுடன் கொண்டாடுவோம். இந்த நாள் பழையன கழித்து புதியன புகுவிடும் நாளாக கருதப்படுகிறது. கடவுள் நமக்கு என்றும் துணை இருப்பார். இன்றைய நாள் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. விளம்பி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கீழ்நோக்கு நாள். ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று. கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு பதினான்கு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் பூரம். தத்துவம் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. மருத்துவ குறிப்பு: மணத்தக்காளி கீரையை உணவில் அதிகம் உட்கொண்டு வந்தால் வயிற்று சம்பந்தமான கோளாறுகள் நீங்கும். மேஷராசி நேயர்களே, அலுவலகத்தில் செய்யும் புதுவித அனுபவங்களால் நல்ல நிலை ஏற்படும். வியாபாரம் தொடர்பாக எண்ணங்கள் மேலோங்கும். வேலையில் மற்றவர்களின் தலையீடுகளால் கவலைகள் உண்டாகும். பொது வாழ்வில் இருப்பவர்கள் நிதானமாக இருக்கவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி நல்ல நாளாக அமைகிறது. பரணி பயணங்கள் ஏற்படும். கிருத்திகை பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷப ராசி நேயர்களே, பொருள்களின் மீது அக்கறை தேவை. தம்பதிகளிடையே ஒற்றுமை உண்டாகும். நட்பு வட்டாரங்களால் சேமிப்புகள் உயர சந்தர்ப்பம் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எடுத்த காரியத்தில் தடைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை நிதானம் தேவை. ரோகிணி வருமானம் கூடும். மிருகசிரிஷம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை அளிக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை கூடும். அலுவலகம் சம்பந்தமான விஷயங்களில் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிருகசிரிஷம் விட்டு கொடுத்து செல்லவும். திருவாதிரை வேலைகள் அதிகமாகும். புனர்பூசம் யோசித்து செய்யவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடக ராசி நேயர்களே, வீட்டு விஷயங்களில் மற்றவர்களின் பேச்சுக்களை கேட்காமல் இருப்பது நல்லது. படிப்பில் நன்கு உழைத்து படிக்க வேண்டும். உடன் இருப்பவர்களிடம் பொறுமையாக இருக்கவும். வயதானவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். நல்ல செலவுகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் மற்றவரின் பேச்சை கேட்கக்கூடாது. பூசம் பொறுமை தேவை. ஆயில்யம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, தாயாரின் சொந்தங்களால் நல்ல பலன் கிடைக்கும். உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் உருவாகும். மனதிற்கு பிரித்தவரிடம் மன சஞ்சலங்கள் வந்து நீங்கும். காலதாமத வேலைகளை செய்வீர்கள். விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. மகம் நல்ல நாளாக அமைகிறது. பூரம் எண்ணங்கள் வெளிப்படும். உத்திரம் ஜெயம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, வியாபாரத்தில் உள்ள போட்டிகளை வெல்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடம் பொறுமை தேவை. செய்யும் காரியங்களில் நல்ல ஒத்துழைப்பு உண்டாகும். விவசாயம் தொடர்பான துறையில் இருப்பவர்களுக்கு வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் போட்டிகளை வெல்வீர்கள். ஹஸ்தம் ஒத்துழைப்பு கூடும். சித்திரை வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, இடம் தொடர்பான சிக்கல்களுக்கு நல்ல தீர்ப்புகள் உண்டாகும். புதிய நண்பர்களால் வருமானம் உயரும். பேச்சு திறமையால் பாராட்டப்படுவீர்கள். குழந்தைகளால் நல்லது நடக்கும். தன வரவுகள் கூடும். வேண்டாத பேச்சுக்களை குறைக்கவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை வருமானம் கூடும். சுவாதி மரியாதை கூடும். விசாகம் பேச்சுக்களை குறைக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களே, பொருட்சேர்க்கை உண்டாகும். மற்றவரிடம் நிதானமாக இருக்கவும். அலைச்சல்களால் லாபம் கிட்டும். வேலைகளின் நுணுக்கங்களை அறிவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் பொருள் வரவு கூடும். அனுஷம் பொறுமை தேவை. கேட்டை நிதா நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். இறை வழிபாடு அதிகமாகும். வேலைகளில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அலைச்சல்களால் லாபம் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் நிதானம் வேண்டும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் சிக்கல்கள் தீரும். பூராடம் வெற்றி கிடைக்கும். உத்ராடம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். மகர ராசி நேயர்களே, பேச்சுக்களால் லாபம் உண்டாகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை உண்டாகும். கணினி தொடர்பான வேலையில் நல்ல வருமானம் உயரும். நட்பு வட்டாரங்களால் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெளிப்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் ஒற்றுமை கூடும். திருவோணம் வருமானம் கூடும். அவிட்டம் வெற்றிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்ப ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான வேலையில் நல்ல நிலை ஏற்படும். ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரம் சம்பந்தமாக எண்ணங்கள் வெளிப்படும். வீட்டின் வருமானம் உயர எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். சந்தோஷம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அவிட்டம் நல்ல நிலை கிடைக்கும். சதயம் எண்ணங்கள் வெளிப்படும். பூரட்டாதி நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீன ராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் மரியாதை கூடும். எண்ணத்தில் நல்ல நிலை உருவாகும். தேகநலன் சீராகி மகிழ்ச்சி கூடும். தம்பதிகளுக்கிடையே சில மனக்கசப்புகள் வந்து நீங்கும். மேலதிகாரியிடம் பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி மரியாதை கூடும். உத்திரட்டாதி நல்லது நடக்கும். ரேவதி பொறுமை வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.